அனைவருக்கும் வணக்கம். ஒரு விஷயத்தை முதல்ல தெளிவாக சொல்லணும். மேஷம் என்றால் எப்பவும் முன்னால் ஓடுற ராசி. ஆனால் கடந்த சில வருடங்களாக இந்த முன்னே ஓட்டமே உங்களுக்கு அதிக சோர்வை கொடுத்துருக்குது. வெளியில் பார்த்தா இவன் தைரியமானவன், எதையும் சமாளிப்பான் இன்னும் எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே நீங்கள் மட்டும்தான் எத்தனை தடவை உடஞ்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். இந்த நிலை ஒரு நாளில் ஒரு சம்பவமாக வந்ததில்லை. மெதுவாக உள்ளுக்குள்ளே உடஞ்சி உடஞ்சி சேர்ந்த வலி. இரண்டாயிரம் இருபத்து நான்கு, இரண்டாயிரம் இருபத்தைந்து, ரெண்டாயிரம் இருபத்தாறு இந்த மூணு வருஷமும் மேஷ ராசிக்காரர்களுக்கு வெளியில் பார்ப்பதற்கு சாதாரண காலம் மாதிரி தெரிந்திருக்கும். வேலை இருந்திருக்கும், உழைப்பு இருந்திருக்கும், சுற்றி மனிதர்கள் இருந்திருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு கேள்வி மட்டும் நின்று நின்று குத்தி இருக்கும், எனக்கு ஏன் இப்படி? இந்த கேள்வி பணம் இல்லாததால் மட்டும் அல்ல, புகழ் இல்லாததால் மட்டும் அல்ல, இது மாசுக்குள்ள ஒரு பெரிய அடித்தள மாற்றம் நடந்ததால் வந்த கேள்வி. மேச ராசிக்காரர்கள் பிறந்ததிலிருந்தே ஒரு குணம், யாராவது நம்பினா முழுசாக நம்புவாங்க, யாருக்காவது உதவினா எண்ணம் இல்லாமல் உதவுவாங்க, யாரையாவது உள்ளுக்க உள்ளே சேர்த்துக்கிட்டா உயிர் கொடுப்பாங்க. இந்த குணமே இந்த மூணு வருஷத்தில் உங்களுக்கே எதிரியாக மாறியது. நீங்கள் யாரை இவங்க நம்மவர்னு நினச்சிங்கோ அவங்களே முதல் விலகினாங்க. நீங்கள் யாருக்காக உங்களோட நேரம், உழைப்பு, மனசு எல்லாத்தையும் கொடுத்தீங்கோ அவங்களே கடைசியில் மனமாக ஒதுங்கினாங்க. அப்போ உங்களுக்குள்ள ஒரு உணர்வு, நான் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்னா, இல்லை இந்த காலகட்டம் தப்பு காட்ட வரல, இந்த காலகட்டம் உண்மை காட்ட வந்தது. இரண்டு ஆயிரம் இருபத்து நான்கு ஒரு சுத்தம். யார் உண்மையாக இருக்காங்க, யார் நடிப்பாக இருக்காங்க, அதை உங்களுக்கே கண்ணாடி மாதிரி காட்டின வருஷம். அந்த வருஷத்தில் நிறைய மேச ராசிக்காரர்கள் இப்படி நினச்சிருப்பாங்க, நான் இவ்வளோ நல்லா இருந்தும் எனக்கு ஏன் மதிப்பு இல்லை? உண்மை என்னென்னா நீங்கள் நல்லா இருந்ததால் தான் மதிப்பு இல்லை. ஏன்னா சிலர் நன்மையை பயன்படுத்துவாங்க, மதிக்க மாட்டாங்க. இரண்டாயிரம் இருபத்தைந்து இன்னும் ஆழமான வருஷம். இந்த வருஷத்தில் வெளியில் பிரச்சனை பெருசாக இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய சோர்வு, பேச தோணாமல், யாரையும் நம்ப பயம், தனக்குள்ளேயே ஒதுங்கும் நிலை. இந்த நிலை பல மேச ராசிக்காரர்களுக்கு வந்தது. அப்போது உங்களுக்குள்ள ஒரு குரல், நான் எல்லாருக்கும் இவ்வளோ செய்தேன், எனக்கு மட்டும் யாரும் இல்லையா? அந்த வலி சாதாரண வலி இல்லை, அது ஆத்மா பழைய நம்பிக்கைகளை விட்டு பிரிகிற வலி.
எல்லாருக்கும் நல்லா இருந்ததெல்லாம் சரியாக போயிடும். இந்த நம்பிக்கை உடைஞ்ச வருஷம் ரெண்டாயிரம் இருபத்தைந்து, ரெண்டாயிரம் இருபத்தி ஆறு முடிவில் ஆரம்பம். இந்த வருஷத்தில் மேசராசிக்காரர்கள் ஒரு விஷயம் மெதுவாக புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க. எல்லாரையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இல்லை, எல்லாருக்கும் பிடிக்கணும்னு வாழ வேண்டிய அவசியம் இல்லை, என்னை விட்டு போனவங்க என் வாழ்க்கை இல்லாமல் போனதில்லை. இந்த புரிதல் ஒரு நாளில் வராது. சில சம்பவங்களால் வரும், சில மனங்களால் வரும், சில அவமானங்களால் வரும். அப்போ தான் இந்த நிலை எனக்கு ஏன் வந்ததுன்னு கேட்ட கேள்விக்கு பதில் கிடைக்கும். இந்த நிலை உங்களை சின்னப்படுத்த வரல, இந்த நிலை உங்களை உண்மையாக பெருசாக்க வந்தது. இதுவரை நீங்கள் மற்றவர்களுக்காக வாழ்ந்தீங்க, இப்போது உங்களுக்காக வாழ கற்றுக் கொடுக்க இந்த மூணு வருஷம் வந்தது. மேச ராசிக்காரர்களே, இந்த காலகட்டம் உங்களை உடைச்சது மாதிரி தோன்றினாலும் உண்மையில் உங்களை உருவாக்குது. யார் உண்மை, யார் வேஷம், என்ன சக்தி, என்ன பலவீனம் எல்லாம் உங்களுக்கே புரிய வைக்குது. இதுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் வர்ற மாற்றம் சத்தமாக இருக்காது, ஆனால் உள்ளார்ந்த நம்பிக்கையாக இருக்கும். அந்த நம்பிக்கை வந்தால் நீங்கள் யாரையும் பிடிச்சிக்க ஓட மாட்டீங்க, யாரும் விட்டு போனால் உடைய மாட்டீங்க. ஏன்னா இப்போது நீங்கள் உங்களை நம்ப ஆரம்பிச்சிருப்பீங்க. இதுதான் இந்த மூணு வருஷத்தோட உண்மையான பரிசு. ரெண்டாயிரம் இருபத்தி நான்கு இந்த வருஷம் மேசராசிக்காரர்களுக்கு வெளியில் யாருக்கும் தெரியாத ஒரு பெரிய போராட்டம். காலையில் எழுந்திருப்பீங்க, வேலைக்கு போயிருப்பீங்க, சுற்றி இருக்கிறவர்களோட சிரித்து பேசியிருப்பீங்க, வீட்டில் பெற்றோர் இருக்கலாம், மனைவி கணவன் குழந்தைகள் இருக்கலாம், வாழ்க்கை நடக்குது மாதிரி தான் தெரியும். ஆனால் இரவு தனி படுக்கைக்கு போனதும் எல்லாம் மாறிடும். அந்த அமைதியில் ஒரு சத்தம், மனசுக்குள்ளே ஒலி இல்லாமல் கத்துற கேள்விகள். நான் போதாதவனா? என்னால் சரியாக எதுவும் செய்ய முடியலையா? எல்லாரும் என்னை பயன்படுத்திட்டாங்களா? இந்த கேள்விகள் ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, மாதம் மாதம் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். சில மேச ராசிக்காரர்கள் அந்த வலியை யார்கிட்டையும் சொல்லலை. சொன்னால் யாராவது புரிஞ்சுக்குவாங்களான்னு பயம், அதனால் உள்ளுக்குள்ளேயே வைத்துக்கிட்டாங்க. இதுதான் இரண்டாயிரம் இருபத்து நான்கு உண்மையான கஷ்டம். வெளியில் வறுமை இல்லை, வேலை இல்லாமல் இல்லை, பெரிய இழப்பு எதுவும் இல்லை. ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு மதிப்பு இழப்பு. நான் இவ்வளவு செய்தும் எனக்கு ஏன் மரியாதை இல்லை? இந்த கேள்வி பல மேச ராசிக்காரர்களை உறக்கம் இல்லாமல் பண்ணிச்சு. சிலருக்கு நடுராத்திரி திடீர்னு எழுந்திருக்க தோணும், சிலருக்கு பசி இருந்தும் சாப்பிட மனசு வராது, சிலருக்கு சத்தமாக அழவே முடியாத நிலை. இதெல்லாம் எதுக்கு? இது தண்டனை இல்லை, நீங்கள் கடவுளுக்கு எதிராக நின்னதால் வந்ததில்லை, இது தடை இல்லை, உங்கள் வாழ்க்கையை நிறுத்த வந்த காலமும் இல்லை.
இது ஒரு சுத்தம். மேசராசிக்காரர்களுக்கு இருக்க ஒரு பெரிய பலவீனம் என்னென்னா அகங்காரம். அது திமிர் இல்லை, அதிக ஆணவமும் இல்லை. நான் எல்லாத்தையும் செய்யணும், நான் தான் பொறுப்பு, என்ன நம்பித்தான் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, இந்த மாதிரியான உள்ளுக்குள்ளே உருவான ஒரு உயர்வு. அந்த உயர்வு வெளியில் தெரியாது, ஆனால் அது மனசுக்குள்ளே மெல்ல வளர்ந்துருக்கும். இரண்டு ஆயிரம் இருபத்து நான்கு அந்த அகங்காரத்தை மெல்ல அழிக்க வந்த வருஷம். அதனால தான் நீங்கள் நம்பினவர்கள் விலகினாங்க, அதனால தான் நீங்கள் உதவி செய்தவர்கள் மறந்தாங்க, அதனால தான் நீங்கள் முக்கியம்னு நினச்ச இடத்துல உங்களை ஒதுக்கினாங்க. இதெல்லாம் உங்களை தாழ்த்த நடந்ததில்லை, உங்களுக்குள்ள ஒரு புரிதலை உண்டாக்க நடந்தது. நான் இல்லாமலும் உலகம் நடக்கும், எல்லாரையும் தாங்கணும்னு நினைக்கிறது என் கடமை இல்லை. இந்த உண்மை மேஷராசிக்காரர்களுக்கு புரிய கஷ்டமான ஒன்று. அதனால்தான் இந்த புரிதல் வழியோடு வந்தது. இரண்டு ஆயிரம் இருபத்து நான்கில் பல மேச ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க. நீங்கள் அதிகமாக பேசலை, அதிகமாக விளக்கம் தரலை, உங்களை நியாயப்படுத்த முயற்சி செய்யலை. ஏன்னா உள்ளுக்குள்ள சோர்வு, எவ்வளோ சொன்னாலும் யாருக்கும் புரியல இன்னும் தோணும். அந்த தோணல் தோல்வி இல்லை, அது அகங்காரம் கரையிற அடையாளம். இந்த வருஷம் மேஷ ராசிக்காரர்களை உடைச்ச மாதிரி தோன்றினாலும் உண்மையை உள்ளார்ந்த ஒரு பணிவு உருவாக்கின வருஷம். இந்த பணிவு அடிமைத்தனம் இல்லை, அது உண்மையான உயரம். இரண்டு ஆயிரம் இருபத்து நான்கு முடிவில் சில மேச ராசிக்காரர்கள் இப்படி நினச்சிருப்பீங்க, எனக்கு எதுவும் கிடைக்கலையே. ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருக்கும், உங்களை உண்மையாக பார்க்கும் கண்ணாடி. இந்த கண்ணாடி பிடிக்காது, ஏன்னா அது பொய் சொல்லாது. இரண்டு ஆயிரம் இருபத்து நான்கு உங்களுக்கு பணத்தை கொடுக்கல, புகழை கொடுக்கல, ஆனால் அதுக்கும் மேலே முக்கியமான ஒரு விஷயத்தை கொடுத்தது. உங்களை உங்களுக்கே அறிமுகப்படுத்தியது. இந்த அறிமுகம் வலியோட தான் வரும். ஆனால் இதுக்கு பிறகு மேச ராசிக்காரர்களின் வாழ்க்கை மெல்ல மாற ஆரம்பிக்கும். அந்த மாற்றம் சத்தமாக இருக்காது, ஆனால் உள்ளுக்குள்ளே உறுதியாக இருக்கும். இதுதான் இரண்டு ஆயிரம் இருபத்தி நான்குன்னு உண்மையான அர்த்தம். இரண்டாயிரம் இருபத்தைந்து இந்த வருஷம் மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் அமைதியாக ஆனால் ஆழமாக வேலை செய்யும் காலம். இரண்டு ஆயிரம் இருபத்தி நான்கில் உள்ளுக்குள்ளே உடைஞ்சது, இரண்டாயிரம் இருபத்தைந்தில் அது தெளிவாக புரிய ஆரம்பிக்கும். இந்த வருஷம் ஒரு நாளில் எதுவும் பெருசாக நடக்காது, ஆனால் மனசுக்குள்ளே மெல்ல ஒரு மாற்றம். ஒரு நாள் நீங்கள் யாரோட பேசிக்கிட்டு இருப்பீங்க, அப்போது திடீர்னு ஒரு உணர்வு, இந்த சிரிப்பு உண்மையாக இல்லை. அதே மாதிரி யாராவது உங்களை புகழ்ந்தால் அதுவும் மனசுக்குள்ளே ஒட்டாது. ஏன்னா இரண்டாயிரம் இருபத்தி ஐந்தில் மேச ராசிக்காரர்களுக்கு ஒரு திறன் வந்து சேரும்.
யார் நடிக்கிறாங்க, யார் உண்மையாக இருக்கிறாங்க, இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். அதனால தான் இந்த வருஷத்தில் சில உறவுகள் தானாக விலகும். நீங்கள் விளக்க மாட்டீங்க, சண்டை போட மாட்டீங்க, குற்றம் சாட்ட மாட்டீங்க. அவங்களே மெல்ல தள்ளி போவாங்க. அது உங்களை காயப்படுத்தும். ஏன்னா நீங்கள் உறவுகளை விளையாட்டாக பார்க்குற ஆள் இல்லை. ஒரு தடவை மனசில் இடம் கொடுத்தா அதை உயிராக பார்ப்பீங்க. அதனால தான் இரண்டு ஆயிரம் இருபத்தைந்து இல் பல மேச ராசிக்காரர்கள் இப்படி உள்ளுக்குள்ளே சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, நான் இவ்வளோ நல்லா இருந்தும் எனக்கு ஏன் இப்படி? இந்த கேள்விக்கு பதில் இந்த வருஷம் மெல்ல வந்து சேரும். உண்மை என்னென்னா, போனவங்க உங்களை விட்டு போகலை, உங்கள் வாழ்க்கையை விட்டு அகற்றப்பட்டாங்க. ஏன்னா அவங்க உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இல்லை. சிலர் உங்கள் சக்தியை உறிஞ்சினாங்க, சிலர் உங்கள் நல்ல மனசை பயன்படுத்தினாங்க, சிலர் உங்களை தாங்கள் உயர பயன்படுத்தினாங்க. இந்த மாதிரி உறவுகள் இருந்ததால் தான் உங்களுக்குள்ள சோர்வு வந்தது. இரண்டு ஆயிரம் இருபத்தைந்து அந்த சோர்வுக்கான மூல காரணத்தை வெளிச்சம் போடுற வருஷம். இந்த வருஷத்தில் மேஷராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை நிச்சயமாக உணர்வீங்க. எல்லாரும் என்னோட இருக்கணும்னு நினைக்கிறது என் பலவீனம். இந்த புரிதல் ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, சில சம்பவங்களால் வரும். யாராவது உங்களை அவசியம் இல்லாமல் மறந்துட்டாங்கன்னா அது உங்களை உடைச்ச மாதிரி தோன்றும். ஆனால் அதே நேரம் உள்ளுக்குள்ளே ஒரு லேசான நிம்மதி, நான் இனி விளக்கம் தர வேண்டிய நிலை இல்லை. இந்த நிம்மதி ரெண்டாயிரம் இருபத்தைந்துன்னு மிகப்பெரிய பரிசு. இந்த வருஷம் நீங்கள் தனியாக இருக்கிற மாதிரி உணர்வு, அந்த தனிமை பயம் தரும். ஏன்னா மேசராசிக்காரர்கள் எப்பவும் சுற்றி மக்கள் இருக்கணும்னு விரும்புவாங்க. ஆனால் இரண்டு ஆயிரம் இருபத்தைந்து இந்த தனிமை உங்களை உடைச்சி போடாது, மாறாக உங்களை உங்களோட உண்மையோட இணைக்கும். நீங்கள் தனியாக இருக்கும்போது ஒரு விஷயம் நடக்கும். மனசு மெதுவாக சத்தம் குறைக்கும், பிறருக்காக ஓடுற ஓட்டம் நின்றுடும். அப்போது உங்களுக்குள்ள ஒரு குரல் மெல்ல பேசும், நீ என்ன விரும்புகிற? இந்த கேள்வி முன்னாடி எப்பவும் ஒதுக்கப்பட்டிருந்தது. இரண்டு ஆயிரம் இருபத்தி ஐந்தில் அந்த கேள்விக்கு முக்கியத்துவம் கிடைக்கும். இந்த வருஷம் மேஷ ராசிக்காரர்கள் கற்றுக்கொள்ளும் மிக முக்கியமான விஷயம் இதுதான். எல்லா உறவையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இல்லை. எல்லாரையும் திருப்தி செய்ய நான் பிறக்கவில்லை. இந்த உண்மை புரிஞ்சதும் உள்ளுக்குள்ள ஒரு பாரம் இறங்கும். அதனால தான் இரண்டாயிரம் இருபத்தைந்தில் நீங்கள் அதிகமாக பேச மாட்டீங்க, அதிகமாக விளக்கம் தர மாட்டீங்க, உங்களை நியாயப்படுத்த முயற்சி செய்ய மாட்டீங்க. ஏன்னா உண்மை அமைதியாக இருக்கும், நடிப்பு சத்தமாக இருக்கும்.
இந்த வேறுபாடு இரண்டு ஆயிரம் இருபத்தைந்தில் தெளிவாக தெரியும். இந்த வருஷம் உங்களை சின்ன வட்டத்துக்கு கொண்டு வரும். அந்த வட்டம் சிறியது, ஆனால் உண்மையானது. அங்கே நடிப்பு இல்லை, போட்டி இல்லை, பயன்பாடு இல்லை. இந்த சுத்தம் வலியோடு நடக்கும். ஆனால் இந்த வலி தேவை. ஏன்னா இதுக்கு பிறகு தான் மேசராசிக்காரர்களின் உண்மையான வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது. இரண்டு ஆயிரம் இருபத்தைந்து முடிவில் நீங்கள் பார்ப்பீங்க, உங்களோட சுற்றம் குறைந்திருக்கும். ஆனால் உங்களோட மனசு கனம் இல்லாமல் இருக்கும். இதுதான் இரண்டு ஆயிரம் இருபத்தைந்துன்னு உண்மையான வேலை. உங்களை உங்களோட உண்மையோடு இணைக்கிறது. இந்த இணைப்பு வந்த பிறகு உங்களை யாரும் எளிதாக குலைக்க முடியாது. இதுதான் மேச ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரம் இருபத்தைந்து சொல்லும் அமைதியான உண்மை. இரண்டு ஆயிரம் இருபத்தி ஆறு இந்த வருஷம் மேச ராசிக்காரர்களுக்கு சத்தம் இல்லாமல் ஆனால் ஆழமாக மாற வைக்கும் காலம். இந்த வருஷத்தில் ஒரு நாள் ரொம்ப சாதாரணமாக தான் ஆரம்பிக்கும். காலையில் எழுந்திருப்பீங்க, அதே வேலை, அதே பொறுப்பு, அதே வாழ்க்கை. பணம் இன்னும் முழுசாக திருப்தி தராமல் இருக்கலாம். வேலை நீங்கள் கனவில் நினச்ச மாதிரி இருக்காமல் இருக்கலாம். வாழ்க்கை இன்னும் முழுமை அடையலைன்னு தோணலாம். ஆனால் இந்த வருஷத்தில் ஒரு விஷயம் மாறி இருக்கும். மனசு முன்னாடி சின்ன சின்ன விஷயத்துக்கே உள்ளுக்குள்ளே நடுக்கம் வரும். இது சரியா? நான் தப்பாக போகிறேனா? எனக்கு இது தேவையா? இந்த கேள்விகள் இரண்டு ஆயிரம் இருபத்தி ஆறுக்கு முன்னாடி உங்களை தொடர்ந்தே வந்திருக்கும். ஆனால் இரண்டு ஆயிரம் இருபத்தி ஆறில் அந்த கேள்விகளின் சத்தம் மெல்ல குறைஞ்சிருக்கும். ஒரு நாள் நீங்கள் தனியாக உட்காந்துருப்பீங்க, யாரும் சுற்றி இருக்க வேண்டாம், எதுவும் பெருசாக நடக்க வேண்டாம். அந்த அமைதியில் உங்களுக்குள்ள ஒரு உணர்வு மெல்ல வந்து உட்காரும். மனசு நடுங்காது, பயம் இருக்காது, அவசரம் இருக்காது. இந்த நிலை வெளியில் யாருக்கும் தெரியாது. ஆனால் இது மேஷராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு மாறுதல். அந்த நொடியில் உங்களுக்குள்ள ஒரு குரல் மெல்ல சொல்லும், நான் சரியான பாதையில் தான் இருக்கேன். இந்த குரல் உற்சாக குரல் இல்லை, அகம்பாவ குரல் இல்லை, இது அமைதியான உறுதியான குரல். இந்த குரல் வந்ததுக்கு பின்னாடி நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்குவீங்க. எல்லாம் உடனே மாறணும்னு அவசியம் இல்லை. இரண்டு ஆயிரம் இருபத்தி நான்கு உங்களை உடைச்சது, இரண்டு ஆயிரம் இருபத்தைந்து உங்களை சுத்தம் செய்தது, இரண்டு ஆயிரம் இருபத்தாறு உங்களை உறுதியாக்குது. இந்த வருஷத்தில் மேச ராசிக்காரர்கள் அதிகமாக விளக்கம் தரமாட்டீங்க. யாராவது உங்கள் வாழ்க்கை பற்றி கேட்டால் ஒரு சின்ன புன்னகை, அவ்வளோதான். ஏன்னா உள்ளுக்குள்ளே ஒரு தெளிவு, எனக்கு என்ன தேவையோ அது நான் போகிற வழியில் இருக்குது. இந்த தெளிவு பணம் வந்ததால் வரல, பதவி இருந்ததால் வரல, யாரோ பாராட்டினதால் வரல.
இது முன்னாடி நீங்கள் அனுபவித்த வலியால் வந்தது, நீங்கள் நம்பி ஏமாந்ததால் வந்தது, நீங்கள் தனியாக நின்னதால் வந்தது. இரண்டு ஆயிரம் இருபத்தி ஆறு மேசராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வீங்க. எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது, எல்லா வெற்றியும் சத்தமாக வராது. சில வெற்றிகள் உள்ளுக்குள்ளே நடக்கும். அந்த வெற்றி என்னென்னா பயம் இல்லாமல் வாழ கற்றுக்கொள்வது. இரண்டாயிரம் இருபத்தாறுக்கு வந்ததும் நீங்கள் இதை கவனிப்பீங்க. முன்னாடி யாராவது உங்களை புறக்கணிச்சா மனசுடையும். இப்போ அது உங்களை அசைக்காது. முன்னாடி யாராவது உங்கள் முன்னேற்றத்தை மறுத்தா கோபம் வரும். இப்போது அது உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை, என் நேரம் எனக்கு வரும். இந்த நம்பிக்கை கண்ணை கட்டி வந்ததில்லை, இது அனுபவத்தில் வந்து உட்கார்ந்த நம்பிக்கை. இரண்டு ஆயிரம் இருபத்தாறு மேஷ ராசிக்காரர்கள் பெரிய முடிவுகள் எடுக்கலாம் அல்லது அதே இடத்துலையே இருக்கலாம். ரெண்டுமே தவறு இல்லை. ஏன்னா இப்போது நீங்கள் அவசரத்தில் முடிவு எடுக்க மாட்டீங்க. இது என் மனசுக்கு சரியா? இந்த கேள்வி முதலில் வரும், அதற்கு பிறகுதான் முடிவு. இதுதான் இரண்டு ஆயிரம் இருபத்தாறின் அழகான மாற்றம். இந்த வருஷம் மேஷ ராசிக்காரர்களுக்கு வெளியில் பெரிய விஷயம் கொடுப்பதில்லை, ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய பரிசு கொடுக்கும். அந்த பரிசு தன்னை நம்பும் மனநிலை. இந்த மனநிலை வந்த பிறகு வாழ்க்கை எப்படி மாறும்னு தெரியுமா? பிரச்சனை வந்தால் உடனே உடைய மாட்டீங்க, தாமதம் வந்தால் பயப்பட மாட்டீங்க. அடுத்த அடியை மெதுவாக ஆனால் உறுதியாக வைக்கும். இதுதான் மேசராசிக்கு இரண்டாயிரம் இருபத்தாறு கொடுக்கும் மிகப்பெரிய பரிசு. பணம் பின்னாடி வரலாம், வெற்றி பின்னாடி வரலாம், ஆனால் அதற்கும் முன்னாடி ஒரு விஷயம் வந்து சேர்ந்திருக்கும். நான் சரியான பாதையில் தான் இருக்கேன். இந்த உணர்வு வந்தால் வாழ்க்கை எங்கே போனாலும் பயம் இருக்காது. இதுதான் இரண்டாயிரம் இருபத்தாறு என் உண்மையான அர்த்தம். இந்த கேள்வி மேஷ ராசிக்காரர்களின் மனசுக்குள்ளே பல வருஷமாக ஓடிக்கிட்டே இருக்கிறது. ஏன் இவ்வளவு தாமதம்? எல்லாருக்கும் சீக்கிரம் மாறுது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி? இந்த கேள்வி பொறாமையில் பிறந்ததில்லை, வலியில் பிறந்தது. மேஷம் அவசர ராசி, யோசித்து உட்காந்துருக்கிறதுக்கு பிறக்கலை. நினச்சா அடுத்த நொடி செய்யணும். தாமத மேஷத்துக்கு பகை. அதனால்தான் இந்த சுழற்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு அதிகமாக வலிச்சது. நீங்கள் இப்படி நினச்சிருப்பீங்க, நான் உழைக்கலையா, நான் உண்மையாக இல்லையா, நான் தவறு பண்ணலையே, அப்போ ஏன்?
இதுக்கான பதில் ஒரே வார்த்தையில் சொல்ல முடியாது. இது ஒரு பாடம். இந்த சுழற்சியில் கடவுள் மேசராசிக்காரர்களுக்கு சொல்ல வந்தது இதுதான். அவசர வெற்றி வேண்டாம், ஆழமான மாற்றம் வேண்டும். ஏன்னா மேசராசிக்காரர்கள் வெற்றி அடைந்தால் அது சாதாரண வெற்றி இல்லை, அது முழு வாழ்க்கையையும் மாற்றும் வெற்றி. அதனால்தான் அதுக்கு முன்னாடி உள்ளுக்குள்ள சுத்தம் அவசியம். நீங்கள் வெளியில் ஜெயிச்சுட்டு உள்ளுக்குள்ள பழைய காயம், பழைய அகங்காரம், பழைய பயம் அப்படியே இருந்தால் அந்த வெற்றி நிலைக்காது. அது உங்களையே உடைச்சிடும். அதனால்தான் இந்த தாமதம். இந்த தாமதம் தண்டனை இல்லை, இந்த தாமதம் தகுதி உருவாக்கும் காலம். மேசராசிக்காரர்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. எல்லாத்தையும் நான் தான் செய்யணும், எல்லாரையும் நான் தான் தூக்கணும், நான் இல்லைன்னா இவங்க சரியாக இருப்பாங்க. இந்த நினப்பு நல்ல மனசு. ஆனால் அதுக்குள்ளே மறைந்திருக்கிற ஒரு அகங்காரம் உண்டு. அது திமிர் இல்லை. நான் இல்லாமல் இவங்க நடக்க மாட்டாங்க நினைக்கிற உள்ளார்ந்த உயர்வு. இந்த உயர்வு உடையும். அதனால தான் நீங்கள் நம்பினவங்க விலகினாங்க. அதனால தான் நீங்கள் தாங்கினவங்க உங்களை தேவையில்லாமல் விட்டுட்டு போனாங்க. அது உங்களை வலி கொடுத்தது. ஆனால் அந்த வலி தான் இந்த பாடம். உன்னை மையமாக வச்சு உலகம் சுழலாது. இந்த உண்மை மேச ராசிக்காரர்கள் புரிஞ்சுக்க கஷ்டமான ஒன்று. அதனால்தான் இந்த புரிதல் தாமதமாக வந்தது. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, இந்த காலகட்டத்தில் வெற்றி தள்ளி போனாலும் உள்ளுக்குள்ளே ஒரு மாற்றம் நடந்துக்கிட்டே இருந்தது. பழைய கோபம் மெல்ல குறைஞ்சது. எல்லாரையும் திருப்தி செய்யணும்னு நினைச்சல் உடைஞ்சது. என்னை புரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்ப்பு குறைஞ்சது. இந்த மாற்றங்கள் பெரியதாக தெரியாது. ஆனால் இவை இல்லாமல் உண்மையான வாழ்க்கை ஆரம்பிக்க முடியாது. அதனால தான் கடவுள் உங்களுக்கு சீக்கிரம் கொடுக்கல. ஏன்னா சீக்கிரம் கொடுத்தா நீங்கள் அதை தாங்க மாட்டீங்க. மேச ராசிக்காரர்கள் சக்தி அதிகம். ஆனால் அந்த சக்திக்கு சரியான திசை இல்லைன்னா அது தன்னையே எரிச்சிடும். இந்த தாமதம் அந்த திசையை உருவாக்க வந்தது. இன்னொரு விஷயம், மேச ராசிக்காரர்கள் வெளியில் ஜெயிக்கணும்னு விரும்புவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள தோற்றத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இந்த சுழற்சி உங்களுக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்தது. உடைதல் தோல்வி இல்லை, உடைஞ்சதால் தான் புதிய வடிவம் வந்தது. நீங்கள் இன்னும் முன்னாடி போகலைன்னு நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னென்னா, நீங்கள் ஆழமாக வேர் பிடிச்சிட்டே இருந்தீங்க. வேர் முடிந்த பிறகு தான் மரம் வேகமாக வளரும். அதனால்தான் இந்த தாமதம். இந்த தாமதம் உங்களை மெதுவாக்க வரல, உங்களை நிலைத்திருக்க வைக்க வந்தது. இப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. நான் எவ்வளவு சீக்கிரம் போகிறேன்னு முக்கியம் இல்லை, எவ்வளோ உறுதியாக போகிறேன்னு தான் முக்கியம்.
இந்த புரிதல் வந்ததால் தான் இனி நீங்கள் உடஞ்சி போக மாட்டீங்க. இதுதான் இந்த தாமதத்தின் உண்மையான காரணம். கடவுள் உங்களை மறக்கலை, உங்களை தயார் பண்ணினார். அதனால்தான் தாமதம். இனி வர்ற மாற்றம் சீக்கிரம் போயிடும் மாற்றம் இல்லை, அது உங்கள் வாழ்க்கை முழுக்க நிற்கும் மாற்றம். இரண்டு ஆயிரம் இருபத்தாறு இந்த வருஷத்தில் மேஷ ராசிக்காரர்கள் செய்ய வேண்டியவை ரொம்ப எளிமையாக தோணலாம். ஆனால் இந்த எளிமைக்குள்ள ஒரு பெரிய வாழ்க்கை மாற்றம் மறைந்திருக்கு. முதல்ல மிக முக்கியமானது, மெதுவாக முடிவெடுங்க. மேச ராசி அவசர ராசி. இப்போ முடிவு, இப்போ செயல், இதுதான் உங்கள் இயல்பு. ஆனால் இரண்டாயிரம் இருபத்தாறில் அதே பழைய அவசரம் பயன் தராது. இந்த வருஷம் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நொடி நின்று பாருங்கள். இது என் மனசுக்கு சரியா? இதுக்கு இப்போ அவசரமா? இந்த இரண்டு கேள்வி போதும். அவசரத்தில் எடுத்த முடிவு முன்னாடி உங்களை பலமுறை கஷ்டப்படுத்தி இருக்கும். இரண்டாயிரம் இருபத்தாறு மெதுவாக எடுத்த முடிவு உங்களை நிம்மதியாக வைக்கும். அடுத்தது, உங்களோட உடலை மதிங்க. மேச ராசிக்காரர்கள் உடலை ஒரு இயந்திரம் மாதிரி பயன்படுத்துவாங்க. இன்னும் செய்யலாம், இன்னும் தாங்கலாம், இன்னும் நினச்சிக்கிட்டே போகுவாங்க. ஆனால் இரண்டாயிரம் இருபத்தாறு உடல் சின்ன சின்ன அடையாளம் காட்டும். சோர்வு, உறக்கம் இல்லாமல், உடம்பு வலி, இதெல்லாம் அலட்சியம் செய்யக்கூடாது. உடல் எதிரி இல்லை, உடல் உங்கள் முதல் நண்பன். அதை கேட்க ஆரம்பித்தா வாழ்க்கை எளிதாகும். அடுத்த முக்கிய விஷயம், தூக்கத்தை அலட்சியம் செய்யாதீங்க. மேச ராசிக்காரர்கள் உறக்கத்தை சின்ன விஷயமாக பார்ப்பாங்க. பின்னாடி தூங்கிக்கலாம், இப்போ வேலை முக்கியம். ஆனால் ரெண்டு ஆயிரம் இருபத்தி ஆறில் உறக்கம் உங்கள் மனசுக்கான மருந்து. சரியான உறக்கம் இருந்தால் மனசு நடுங்காது, முடிவு தெளிவாக வரும், பயம் குறைவும். உறக்கம் குறைஞ்சா பயம் அதிகமாக தோணும். அதனால் இந்த வருஷம் உறக்கம் ஒரு கடமை. அடுத்தது, எல்லாருக்கும் விளக்கம் தர முயற்சி செய்யாதீங்க. இந்த பழக்கம் மேசராசிக்காரர்களுக்கு ரொம்ப பழையது. அவங்க தப்பாக நினைக்கக்கூடாது, என்னை புரிஞ்சுக்கணும். இந்த எண்ணம் உங்களை மாசுக்குள்ளே சோற வைக்கும். இரண்டு ஆயிரம் இருபத்து ஆறு ஒரு உண்மை புரியும். எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உண்மையாக இருந்தாலே போதும். விளக்கம் தேவைப்படுற இடம் உண்மை இல்லை. அமைதி இருந்தால் உண்மை தானாக பேசும். கடைசியாக மிக முக்கியமானது, நான் இப்படித்தான் இன்னும் உங்களை ஒத்துக்கொள்ளுங்க. இது அடங்கி போகிறது இல்லை, இது தோல்வி இல்லை, இது உங்களை உங்களோட உண்மையோட ஏற்றுக்கொள்வது.
நீங்கள் உணர்ச்சி அதிகம், உதவி செய்யும் மனசு, கோபம் சீக்கிரம் வரும், ஆனால் மனசு ரொம்ப சுத்தம். இந்த எல்லாம் உங்கள் இயல்பு. இரண்டு ஆயிரம் இருபத்தி ஆறு இதையெல்லாம் மாற்றணும்னு முயற்சி செய்யாதீங்க. மாறணும்னு போராடின காலம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஏற்றுக்கொள்ளும் காலம். நீங்கள் உங்களை ஏற்றுக்கொண்ட நாளில் மற்றவர்கள் உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. இரண்டு ஆயிரம் இருபத்தி ஆறு மேஷ ராசிக்காரர்களுக்கு ஓடுற வருஷம் இல்லை, நின்று உங்களை பார்க்குற வருஷம். இந்த ஐந்து விஷயம் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா இந்த வருஷம் உங்களை உடைச்சிடாது, உங்களை உறுதியாக்கும். அதுதான் இரண்டு ஆயிரம் இருபத்தி ஆறுன்னு உண்மையான வழி. மேஷ ராசிக்காரரே, இந்த நிலை உங்களை உடைக்க வரல, உங்களை உருவாக்க வந்தது. நீங்கள் இப்போ அடையிற அமைதி இந்த வாழ்க்கையில் யாராலும் பறிக்க முடியாத ஒன்று. இந்த வீடியோ உங்கள் மனசுக்கு தொட்டிருந்தா கமெண்ட்டில் மேஷம்னு எழுதுங்க. உங்களுக்கு தேவையான நேரத்தில் உங்களுக்கு தேவையான பதில் நிச்சயம் கிடைக்கும்.